சூரியனை ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். மத்திய அரசுக்கு வந்து ஏற்கனவே நம்ம 7 கோரிக்கைகள் பார்த்தோம். இப்போ ஒரு 3 கோரிக்கை பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கேன்டீன் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. அதே போல் வந்து மத்திய அரசு ஊழியர்கள் எல்லாருக்குமே வந்து அதாவது எஸ்எஸ்சி, ஐபிபிஎஸ்ஸு, யூபிஎஸ்சி, சிடெட்டு, அந்த மாதிரி மத்திய அரசு கேடரில் இருக்காங்களா, எஸ்எஸ்சி, ஆர்ஆர்பி, அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு அந்த கேன்டீன் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் அதனால் பயனடைவாங்க. இது மொதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை பார்த்திங்கன்னா சிடெட் எக்ஸாம் வந்து வருஷத்துக்கு 2 முறை கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த சிடெட் எக்ஸாம் சர்டிஃபிகேட்ஸு வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலில் ப்ரிஃபரன்ஸ்க்கு பாஸ் பண்ணுறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ்க்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா அந்த சிடெட் எக்ஸாம் வந்துட்டு இப்போ எல்லா ஸ்டேட்லேயும் ஒரு 4 இடத்துல தான் நடத்துகிறாங்க. அதை வந்து ஒரு 10 இடத்துல அந்த எக்ஸாம் சென்டர் வந்து ஒரு 10 இடத்துல கொண்டு வந்தீங்கன்னா சிடெட் எக்ஸாம் எழுதுகிறவங்க வந்து இப்போ எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஒரு அப்டேட்டு. அதே மாதிரி யூபிஎஸ்சி இது எக்ஸாம் கூட பார்த்திங்கன்னா எக்ஸாம் சென்டர்லாம் வந்துட்டு ரொம்ப குறைவான இடத்துல தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த எக்ஸாம் சென்டரில் ஒரு 10 இடத்துல கொண்டு வந்தீங்கன்னா அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுன்னா நிறைய பேர் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அது அந்த ஸ்கோப் வந்து அதிகமாகும். அது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா அடுத்தது 100 நாள் வேலை திட்டம். 100 நாள் வேலை திட்டத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கான வேலைங்கள்லாம் வந்துட்டு வயது சிறியவங்கலேருந்து வயது 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கூட அந்த வேலை செய்கிறதுனால அவங்களுக்கு வந்து அதில் அதிக ரிஸ்க்கு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க கிணறு தோண்டுற வேலைக்கு போனாங்கன்னா அதில் ரிஸ்க்கு ஃபேக்டர் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்துட்டு அந்த மாதிரி வயது முதிர்வங்களுக்கு கூட அந்த ரிஸ்க் எடுத்து செய்கிறாங்க. அவங்களுக்கு ரிஸ்க் கவர் வந்து 25,000 ரூபாய் வரையும் தான் இருக்குது. அதை 1 லட்சமாக உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு இந்த ஒரு 3 விதமான கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறோம். இதுதான் இன்றைக்கான வீடியோ. இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.